அப்படியே நில்லுங்க கம்முன்னு. வேற எதுவும்
மேடம் சார் சைடில் மொபைல் எடுக்கிறலங்க, சைடில் வந்து சொல்லுங்க. மொபைலில் சொல்லு திரும்ப. ஆனால் குரல் பண்ணணும்
மேம் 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 மேம்
மேடம்.
இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு வைங்க.
திருமால் திரு
ஏமா ஒரு கொஞ்சம் குழந்தைய கூட்டுப்பா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை சிற்றுண்டியை துவக்கி வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. இருக்காங்க. இந்த உணவு இந்த உணவு அளித்த நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கும் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Hello hello.
Kaveri ஒழுங்காற்று குழு ஒரு வேண்டுகோளை அல்லது உத்தரவை கர்நாடக அரசுக்கு தெரிவித்தது. நமக்கு தமிழகத்துக்கு தர வேண்டியது நிறைய இருந்தாலும் அவருடைய அடிப்படை தேவைகளை போக்குவதற்காக ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு டிஎம்சியை நீங்கள் விட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ஒரு டிஎம்சியை கூட தரமாட்டேன் என்று அவர்கள் ஒரு அடம்பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இதுவரையில் பத்திரிகைகளுக்கு தருவது, சர்வகட்சி கூட்டம் நடத்துவது என்ற போக்கில் கர்நாடக அரசு நடந்து கொண்டது. ஆனால் நாங்கள் நிலைமைகளை விளக்கி கர்நாடக அரசு கனிவுடன் கவனிக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் அந்த போக்கிலிருந்து கர்நாடக அரசு மாறாமல் ஒரு டிஎம்சி தர முடியாது என்று சொல்லிவிட்டு முடியாது என்று சொல்லிவிட்டு எட்டாயிரம் சொல்லி தருவோம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு டிஎம்சி என்பது பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு கியூசெக். அது கூட தராமல் எட்டாயிரம் தருவோம் என்று சொல்லுகிறார்கள். கபினியில் இன்றைக்கு தண்ணீர் பெருமளவு பெருக்கெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இருபதாயிரம் கியூசெக்குக்கு மேலே அங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் அவர்கள் இன்றைக்கு என்ன நிலைமை என்று கேட்டால், அங்கே தண்ணீர் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறது. கேஆர்எஸ் தலையில் நூற்றி இருபத்தி நாலு அடி உயரம் தண்ணி, ஆனால் இப்போ இருப்பது நூற்றி அஞ்சு அடி. கபினியில் அறுபத்தி அஞ்சு அடி இருக்கிறது. ஆனால் தற்போது இருப்பு வந்து அறுபத்தி நாலு அடி. ஹேரங்கியில் நூற்றி இருபத்தி ஒன்பது அடி மொத்தம் கொள்ளளவு, ஆனால் இப்போது நூற்றி இருபத்தி நாலு அடி இருக்கிறது. ஏழாம் அடியில் நூற்றி பதினேழு அடி, அங்கே இன்றைக்கு தொண்ணூறு அடி தண்ணீர் இருக்கிறது. ஆக இந்த நான்கு அணைகளில் இருந்துதான் நமக்கு தண்ணீரை விட வேண்டும். ஆனால் அதற்கும் குறைவாக நாங்கள் எண்ணூறு தான் தருவோம், எழுநூறு தான் தருவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில மேட்டூர் அணைக்கு அவர்கள் பதினஞ்சு ஏழு இன்றைக்கு வரையில் நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு நாலாயிரத்தி நாற்பத்தி ஏழு கனஅடி தான் வந்திருக்கிறது. இது குறித்து நேற்று மாலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எழுதி பேசினார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன என்றால் தண்ணீர் அங்கே மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் எவ்வளவு தருகிறார்கள் என்று பார்த்து அடுத்த நடவடிக்கை என்ன இருப்பது என்பதையும் நான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். சென்னை சென்ற பிறகு அது பற்றி நடவடிக்கை எடுக்கப்படும். அதைத்தான் நான் சொல்றேன். ஏன்னா இப்ப அணைகளை கூட்டம் தண்ணியை விட்டு ஆகணும், கட்டி வைக்க முடியாது தண்ணியை. ஆகையினால் முதல் அவன் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதா இல்லையா, அல்லது நாமே அவருடைய கடிதம் எழுதுவதா, உள்நாட்டு குழுவுக்கு நேராக போய் செக்ரட்டரி விட்டு சொல்வதா என்பதை முதலமைச்சர் அவர்களே முடிவுதான் எடுப்பார்கள்.
மேல்முறையீடு அவங்க பண்றேன்னு சொல்றாங்க கர்நாடகா.
ரொம்ப ரொம்ப இது நாம ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோம். என்ன விடவாரம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான் கொடுக்கன்னு சொல்லணும். ஒன்றை வச்சு இங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் இன்னொரு மழை அதிகமாக பெய்யுச்சுன்னா நீ வேணாம்னாலும் கொடுத்துதான் ஆகணும். ஐயா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
சார், நமக்கான உபரி நீர் வந்துடுது, ஆனா உரிமை நீர் வரவே மாட்டேங்குது.
அதுதான் உரிமை நிர்ணயிக்கிறான், அதுதான் அதுதான் உரிமை சொல்லிக்கிறான். என்ன பண்றது?
அதே போல நேற்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி காட்பாடியில் சொல்லிட்டு போனாரு, இந்தியா கூட்டணியோட இப்ப அங்க வகிக்கிற திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆஹ், அந்த முதலமைச்சர் பதவியும் அதிகார பதவியும் தான் பாக்குறாரு, அந்த கூட்டணியில தானே இருக்காரு சித்தராமையா, அவங்க கிட்ட பேசி விவசாயிகள் ஆஹ் பாக்குறது இல்ல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு போறாரு.
விவசாயிகள் மக்கள் நலனை பாக்குறது இல்லைன்னு சொல்றாரு.
அது பாவம் ஏதாவது வந்தா வந்து ஒன்று சொல்லாத போனா நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவருக்கு இதை பத்தி அதிகமா தெரியாது. அதாவது ஒரு விஷயம், கூட்டணி என்பது வேறு, அவங்க கூட்டணி என்பது வேறு, அவங்க அவங்க ப்ராப்ளம் இருக்கிறது.
அந்த ரயில்வே மேம்பாலம்
தாயா இருந்தாலும் புள்ளையா இருந்தாலும் வயது வேறதான், அது ஒண்ணு மாறுபட்ட கருத்து அல்ல. அவர்கள் இருக்கிற பொழுது குண்டுராவ் அங்க இருந்தார், ராமகிருஷ்ண ஹெக்டே இருந்தார். அப்பெல்லாம் அப்படியே சொன்ன உடனே மறுநாள் திறந்து விட்டாங்களா? இந்த காவேரியுடைய வரலாறு ஆரம்பத்திலே இருந்து கிட்டத்தட்ட நான் அதுக்கு முன்னாலே எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒண்ணுல இருந்து நான் படிச்சுட்டு வர்றேன். எண்பத்தி ஒன்பதில இருந்து நான் எப்போது எப்போதெல்லாம் அமைச்சராகிறேனோ அப்போதெல்லாம் நான் இந்த துறையைத்தான் வச்சிருக்கேன். இதில் வந்து இந்த காவேரி ஏழு ட்ரிபுனல் வேணும் வேணும்னு கேட்டதை அஞ்சு வருஷத்தை நான் கழிச்சிருக்கேன். ட்ரிபுனல் கொண்டு வந்து நான் தான் நான் தான் அமைச்சர். அது இடைக்கால தீர்ப்பு வேணும்னு போதும் நான் தான் அமைச்சர். ஸோ அதுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெற்று வந்து நான் தான் அமைச்சர். அதனுடைய ஃபைனல் ரிசல்ட் வரும்போது நான் தான் அமைச்சர். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து குழுக்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்ன வரையிலே நான் தான் அமைச்சர். ஆகையினாலே நீண்ட நெடிய இந்த காவிரி பிரச்சனையை என்னால் முடிந்த அளவுக்கு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி வர்றவன் நான். ஆகையினால சில நேரங்களில் அவர்கள் மேலே இருக்கிறார்கள், நாம் கீழே இருக்கிறோம். ஆகிய சில நேரங்களிலே நிலைமைகள் நீக்கு போக்கு அறிந்து இதில் அணுக வேண்டும்.
நீங்க அப்ப சித்தராமையா வந்து கேட்கறது நியாயம்னு சொல்றீங்களா?
அதானே?
வாய் வயிறு வேற சொல்றீங்க, அப்ப அவரோட உரிமையை அவர்
ஆ ஆமா, அவங்க அவங்க நாம நாம சொல்றது என்ன?
சார், இதுக்கு நிரந்தர தீர்வே எடுக்கவே முடியாது சார். காலம் காலமா இப்படியே தான் போராடி.
சுப்ரீம் கோர்ட்டு தான் சொல்லணும். சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டே மதிக்க மாட்டேங்கிறாங்க.
சார், இப்ப அகரம் அகரம் தடுப்பணை முடிஞ்சது.
அந்த நிலைமை என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு இறையஞ்சாத்து அடிக்கல் நாட்டுறீங்க. மீதமுள்ள தடுப்பணைகள் எப்ப சார் அடிக்கல் நாட்டி முடிக்கப்படும்?
எது?
இறையங்காடு அகரம் முடிஞ்சது தடுப்பணை, இறையங்காடு இன்னைக்கு அடிக்கல் நாட்டுறீங்க.
ஆ,
மீதமுள்ள இன்னும் நா- நான்கு தடுப்பணைகள் எப்ப சார் பணிகள் துவங்கும்?
இந்த இந்த வருஷம் தான் நான் அலோ பண்ணியிருக்கோம். ஃபைனான்ஸில் ஆன்லைன் எப்பவுமே பட்ஜெட் பட்ஜெட்டாக அது ஃபைனான்ஸுக்கு போய் ஃபைனான்ஸ் கிளியரன்ஸ் ஆகி வரணும். அது வந்து
விக்கிரவாண்டி ரிசல்ட்.